சென்ற வாரம் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து மிக்ஸாம் புயல் அப்படி அதனால் வந்து மக்கள் வந்து மிகுந்த சிரமத்துக்குள்ளானாங்க. கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நிறைய வீடுகளில் குடியிருப்பு பகுதியில் வந்து வெள்ளம் புகுந்து மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டது. அதனுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய வாழ்க்கை சீராகிக்கிட்டு வர்ற நேரத்தில் அடுத்த ஒரு வாரத்திலே பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இந்த கடும் மழையால் மக்கள் அவதிக்குள்ளாகி திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற பல மாவட்டங்களில் மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க. வீடுகளில் வெள்ளம் புகுந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நேரத்துலையும் நம்ம சோசியல் மீடியாவில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காமல் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். இல்லைனாலும் அவங்களுக்கு பயனுள்ளதாக ஷேர் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் வன்மத்தை கக்கிற நோக்கத்தில் இதை வந்து இது போன்ற இயற்கை பேரிடர்கள் நிகழும்போது அதை வச்சு ஒரு நம்ம நகைச்சுவை பண்ணி சிரித்து கேலி பண்ணுறத விட அந்த மக்கள் சிக்கி தவிக்கிறாங்க அப்படிங்கிறம்போது அவங்களுக்கு உதவியாக எதுவும் உங்களால் முடிஞ்சால் அதை இந்த ஒவ்வொரு இயற்கை பேரிடருமே நம்ம வந்து நம்ம இந்த பிரிஞ்சு கிடக்கிற சமூகத்தை வந்து நம்ம இத்தகைய பேரிடர்களுக்கு அப்புறமாவது நம்ம இந்த மானுடத்தை உணர்ந்து மனிதத்தன்மையை பேணி காக்க வேண்டும். ஸோ நம்ம என்ன தான் நம்ம மனித மனங்களில் மனித மனங்கள் பிளவுபட்டு கிடந்தாலுமே இத்தகைய பேரிடர்களின் போது அனைவரும் அனைத்து சாதி மத பேதங்களை கடந்து மனிதத்தன்மையோடு சேர்ந்து மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். ஸோ உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். மனிதத்தன்மை ஒவ்வொருத்தரும் கேள்விக்குள்ளாகும் போது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை தன்னுடைய வேலையை வந்து சரியாக செஞ்சுட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷம் 10 வருஷத்துக்கு இல்லாத மழை வந்து இந்த அளவுக்கு பேஞ்சிருக்கு அப்படின்னு நிறையா பேர் பேசிக்கிறாங்க. இது வந்து காலங்காலமாக தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை இரண்டு பருவமழையுமே இந்த நம்ம தமிழகத்தில் வந்து பேஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. காலப்போக்கில் நம்மளுடைய மரங்கள் அழிக்கப்பட்டது, இயற்கை நிலங்கள் நிறையா இது பண்ண காரணமாக தான் இந்த இது வந்து மிகவும் குறைஞ்சு மழையே குறைந்து விட்டது. இந்த கடந்த 5-6 வருடங்களில் குறைந்து இருக்கணும். திடீர்னு இத்தகைய மழைப்பொழிவு இது வந்து நமக்கு வந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஆனால் இது போன்றது வந்து இப்போ வந்திருக்கிறது வந்து அதிகமான அளவு தான் மழை பெஞ்சிருக்கு. இருந்தாலும் இத்தகைய இயற்கை பேரிடர்கள் வெள்ளங்கள்லாம் வரும்போது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கம் தான் முன்னெடுத்து பண்ணணும், அரசாங்கம் தான் நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காமல் நம்மளுடைய அருகில் உள்ள பகுதிகளுக்கு எதுவும் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த மக்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கிடைக்கிறதுக்கான நம்மளுடைய வழியை செய்யணும். முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு பால் தான் அந்த ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கும் இத்தகைய நேரங்களில். ஸோ உங்கள் ஏரியாவில் கிடச்சுன்னா அதை பக்கத்தில் உள்ள மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி வழிவகை பண்ணுங்கள். ஸோ மனிதத்தன்மையை போற்றுவோம், மனிதத்தன்மையை வளர்ப்போம், மனிதத்தை நேசிப்போம்.